பாருங்களேன், எங்களுடைய கல்லூரிகள்ல ஆட்டானமஸ், இனி ஸ்கூலுக்கு அது எப்பாவது வரும்னு நினைக்கிறேன். காலேஜஸ்ல ஆட்டானமி அப்படின்னு ஒன்று கொடுப்போம், சுய ஆட்சி. என்ன, எங்க சிலபஸ் நாங்கள் போட்டுக்கிறோம், எங்க எக்ஸாமினேஷன் நாங்கள் நடத்துகிறோம், எங்களுக்கான தகுதிகளை நாங்களே வளர்த்துக்கிறோம், இது நாங்களே பண்றோம், but will be affiliated to university அப்படின்னு. இந்த ஆட்டானமினாலே என்ன பொருள் தெரியுமா? சுதந்திரம்னு பொருள் இல்லை, அக்கௌண்டபிலிட்டின்னு அர்த்தம். நீங்கள்லாம் செட் பண்ற கொஸ்டின் பேப்பருக்கும் நீங்கள்லாம் கொடுக்குற சிலபஸுக்கும் நான் கொடுக்குற சிலபஸும் நான் செட் பண்ற கொஸ்டின் பேப்பரும் உங்க குழந்தைங்க இங்கே நிற்கும்னா எங்க குழந்தைங்க இங்கே நிற்கும் அப்படின்னு நிரூபிக்கணும். அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம் தெரியுமா? பிஏ லிட்ரேச்சர் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா ஊர்லேயும் லிட்ரேச்சர் மேஜர் இருக்கு, எல்லா காலேஜஸ்லையும் இருக்கு, எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கு. ஆனா பிஏ லிட்ரேச்சர் படிக்கிற குழந்தைக்கு திடீர்னு தோணுது, சைக்காலஜி ஒரு பேப்பர் படிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது, படி, நான் வேண்டான்னு சொல்லவே இல்லையே. அப்போ என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ராவா போய் சைக்காலஜியில் ஒரு பேப்பர் பண்ணுவாங்க. சோஷியாலஜி படித்தா நல்லா இருக்கு, நான் எப்படியுமே I would like to become ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆகணும், சிவில் சர்வீஸ்க்கு வரணும்னு நினைக்கிறேன். அப்போ சைக்காலஜி கொஞ்சம் தெரியணும், சோஷியாலஜி கொஞ்சம் தெரியணும், அக்கௌண்டன்சி எனக்கு கொஞ்சம் தெரியணும், பேசிக் அரித்மெட்டிக் கொஞ்சம் தெரியணும். இது அத்தனையும் பண்ணும்போது நான் என்ன டிகிரி தான் பண்ணிட்டு இருக்கேன்? லிட்ரேச்சர் தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஒரு பேப்பர், இந்த ஒரு பேப்பர், இதில் ஒரு பேப்பர், அதில் ஒரு பேப்பர், நிறைய they can take. யாரும் நிறுத்த போறதில்ல. பணத்தை கட்டு, அவ்வளவேதான். இண்டிபெண்டாக நீ ஏன் அந்த எக்ஸாம் எழுது, உனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சொல்லிக் கொடுத்த பாடத்துல கூட 35 வாங்க அவ்வளவு முட்டி மோதுற குழந்தைங்க சுயமா படின்னு விட்டு அடுத்த நிமிஷம் பார்த்தா சுலபமா டிஸ்டிங்ஷன். இதான் கோயிங் பியாண்ட் the line. அதுல I had a student from Bhutan, visually challenged. எல்லாம் இருந்து ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நமக்கல்ல பிரச்சனை. விஷுவலி சேலஞ்ச், கண் பார்வையோடு பிறந்த குழந்தை. திடீர்னு அங்கே வந்து ஒரு எபிடமிக்னால he lost his parents and he lost his eyesight. இதற்கப்புறம் இந்தியாவுக்கு பூட்டான் கவர்மெண்ட் அனுப்ப அங்கிருந்து வந்து கோயம்புத்தூர்ல வந்து சென்றார். அப்போ லாங்குவேஜ் அவருக்கு தெரியாது, சாப்பாடு கண்டிப்பா வேற, பூட்டான்ல என்ன சாப்பிடுவாங்களோ தெரியாது, கண்டிப்பா பொங்கல், தோசை, இட்லி, அவருடைய கண்டு மெனு கார்டில் இல்லாதது அதெல்லாம். அதாச்சு, ஃப்ரெண்ட்ஸும் யாரும் கிடையாது, கண்ணும் தெரியாது. அப்போ அந்த குழந்தை அமிர்த் பஹாதூர் சுபா அவர் பேர். And he was the top scorer in the class. General ப்ரொஃபிஷியன்சினா அவர் தான். நான் எத்தனையோ இடங்களை சொல்லியிருக்கேன். கிளாஸ்க்குள்ள வரும்பொழுது மார்னிங் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட நான் வந்தேன் அப்படின்னா கூட வந்துட்டீங்களா சே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அவங்க உங்களுக்கு என்ன கவலையோ தெரியாது. அதோட ஒரு அடுத்த கவலையா நானும் உள்ள போவேனா, அப்ப இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இந்த குழந்தை மட்டும் ஏன்னா நான் குட் மார்னிங்னு சொல்லி நான் நடக்க ஆரம்பிச்சிருப்பேன், ரைட்? அவருடைய ஃபேஸ் இப்படியே வரும், குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொல்லுவார். He can't see me, but when my voice travels he will also travel along with the voice. நான் எங்கே வந்து நிற்பேனோ அங்கே முகம் அவ்வளோ பளிச்சுன்னு ஒரு சிரிப்பாக இருக்கும். இந்த சிரிப்பை யார் வாங்க போறாங்கன்னு கூட தெரியாது அவருக்கு, யாரை நோக்கி இந்த சிரிப்புன்னு கூட தெரியாது. யாரையாவது பார்த்து சிரிச்சாதான் சிரிக்கிறதா? என்கிட்ட சிரிப்பு இருக்கு, நான் கொடுக்குறேன், வேணா திருப்பி கொடு, இல்லைன்னா போ.
எவ்வளோ நோபலா இருக்கும் தெரியுமா அந்த முகம், பளீர்னு ஒரு சிரிப்போட குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொல்லுவார். எந்த எக்ஸாம் அவர் எழுதினாலும் அவரால் எழுத முடியாது இல்லையா? அவருக்கு ஒரு ஸ்கிரைப் வேணும். You know who is a scribe? Somebody who writes examination for you. ஆனால் ரூல்ஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு? ரூல்ஸ் படி அந்த உங்களுக்காக தேர்வு எழுதக்கூடிய நபர்கள் உங்க சொந்தக்காரங்களா இருக்கக்கூடாது, உறவாக இருக்கக்கூடாது, நண்பனாக இருக்கக்கூடாது, நீங்க படிச்ச சப்ஜெக்டையும் படிச்சிருக்க கூடாது. ரொம்ப நல்லது இல்லையா? அப்போ சம்படி டோட்டலி அன்ரிலேட்டட். அப்போ நான் மறுபடியும் லிட்ரேச்சரே சொல்றேனே, லிட்ரேச்சர்ல ரினைசான்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. ரினைசான்ஸ் நான் சொல்லிடுவேன் கண்ணை மூடிட்டு. ஆனா எழுதுறவருக்கு அது என்னன்னே தெரியாதுன்னா அவர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணாலும் நமக்கு தெரியாது. எழுதும்போது நான் வேகமா சொல்லி ஒரு பேனாவை கையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படி கையை மடிச்சுட்டு உட்காந்துருந்தாலும் தெரியாது. நான் சொல்றேன் இதெல்லாம் ஹைலைட் பண்ணுங்க, அண்டர்லைன் பண்ணுங்க, அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணுவோம் தானே இது முக்கியம்னு. அதை அவர் பண்ணாட்டாலும் தெரியாது, பண்ணினாலும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஸ்டூடெண்ட் உட்காந்து எழுதக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், 3 மணி நேரம் இல்லைங்க 4 மணி நேரம் அப்படின்னு சொல்லுவோம். 4 மணி நேரம் ஸ்பெல்லிங் சொல்லி சொல்லி அந்த பேப்பர்ல மேலே எழுதியிருப்போம், ரிட்டன் பை எ ஸ்கிரைப் அப்படின்னு எழுதினா திருத்துறவங்க என்ன பண்ணக்கூடாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸை கணக்கில் எடுக்கக்கூடாது. Because the scribe is totally unrelated to the subject of the candidate. அப்படியும் அதையும் தாண்டி அசைன்மெண்ட்ஸ் யார்ட்டையாவது போய் தானே கேட்கணும், கிளாஸ்மேட் கிட்ட எனக்கு எழுதி கொடு நான் சொல்றேன் அப்படின்னு. என்கிட்ட வந்து அவர் என்ன கேட்பார் தெரியுமா, மேம் நான் ரெக்கார்ட் பண்ணி தரேன், நீங்க அதை அசைன்மெண்ட்டாக எடுத்துக்க முடியுமா? நீ பாரு அந்த கிராசிங் the line எவ்வளோ முக்கியமான விஷயம் பாரு. வந்து மேம் எனக்கு யாருமே எழுத மாட்டாங்க மேம், யாரும் எழுதலைன்னா எப்படி மேம் நான் பண்றது, நீங்க வேற அசைன்மெண்ட் கொடுத்துறீங்க மேம். இது புலம்புற வேலை, இது புகார் சொல்ற வேலை, இது அல்ல. ஆமா இதுதான் வாழ்க்கை, ஆமா இதுதான் என் பிரச்சனை, ஆமா இப்படிதான் இருக்கும் நிலைமை, what next? இதுவும் மறுபடியும் உங்களுக்கு இந்த கொரோனா தான் சொல்லி கொடுத்தது. கிராசிங் the line அப்படிதான் சொல்லி கொடுத்தது. முதல்ல கொரோனா வந்தோடனே வராது, எங்களுக்கு வரவே வராதுப்பா, எங்க ஊர்ல ஒரே சூடு, எங்க ஊருக்கெல்லாம் கொரோனாவே வராதுன்னு சொல்லி நடந்தவங்கள நாமளும் இருந்தோம் இல்லையா? நீ தரவா இருந்தா தானே சொல்ல முடியும். 12th இருக்கியா, ஒரு 8th standard குழந்தையுடைய சம்ஸ் உட்காந்து சால்வ் பண்ண முடியும்? இல்லை மேம் எங்களுக்கு சிலபஸ்ல நாங்கள் படிக்கும்போது இது இல்லை மேம், இப்போ புதுசாக, அப்போ 3 வருஷத்துக்குள்ளேயே புதுசாக மாறி வருது அப்படின்னா depth of knowledge is very important. Width of knowledge is very important. Width of knowledge, ma'am நான் மெட்ரிகுலேஷனில் படிக்கிறேன் மேம், நான் CBSE சிலபஸில் படிக்கிறேன் மேம், இன்டர்நேஷனல் சிலபஸில் என் வயசே இருக்கக்கூடியவங்க என்ன படிக்கிறாங்கன்னு அவங்களுடைய சிலபஸ் ஒரு தடவை வாங்கி பார்த்துட்டேன் மேம், இதெல்லாம் தான் மேம் நான் மிஸ் பண்ணுறேன், என்னோடதுல இதெல்லாம் அவங்க மிஸ் பண்ணுறாங்க மேம், 2 பேருக்கும் ஒரே பாடம் தான், நான் கொஷின் பேட்டர்ன் மட்டும்தான் வேற இருக்கு. Did anybody try that? இது வரைக்கும் யாராவது பார்த்தீங்களா? மேம் எங்களோடதையே படிக்க நேரம் இல்லை. Am I talking to the wrong audience?
சொல்லு. ஒரு சிபிஎஸ்சி சிலபஸ்ல குழந்தைங்க இருக்கீங்க, மெட்ரிகுலேஷன்ல குழந்தை, நான் டீச்சர்ஸையும் சேர்த்து தான் சொல்றேன், பேரண்ட்ஸையும் சேர்த்து தான் சொல்றேன். ஒரு காலேஜுக்கு நாளைக்கு போறீங்க அப்படின்னா அது ஆட்டானமஸ் காலேஜ் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் ஆட்டானமஸ் காலேஜில் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது என்ன நினைக்கணும் அப்படின்னா, மேம் நான் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்தாச்சு, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு காலேஜுக்குள்ளே அஃபிலியேட்டட் காலேஜுக்குள்ளே போயிட்டேன் மேம் அப்படின்னு நினச்சி இன்ஜினியரிங்க்கு உட்காந்துட்டு இருக்கும்போது எதை பார்க்கணும் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் படிக்கிற அதையே தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்டானமஸ் காலேஜில் படிக்கிறவங்களும் படிக்கிறாங்களா, ஐஐடியில் இருக்கிறவங்களும் அதான் படிக்கிறாங்களா, எம்ஐடியில் இருக்கிறவங்களும் அதான் படிக்கிறாங்களா, பிட்ஸ் பிலானில் இருக்கிறவங்களும் அதான் படிக்கிறாங்களா, அப்ராட்ல ஏதோ ஒரு நாட்டில் என் வயசே உள்ள இன்ஜினியரிங் கிராஜுவேட்டும் இதே தான் படிக்கிறாங்களா? Because you going to compete not with your classmates, you going to compete with everyone who comes out as an engineer or a doctor after some point of time. அப்போ இன்னைக்கு நீ படிக்கிறது அப்படின்னா என் ஜியாகிரபி புக் இதுவே எனக்கு ஜாஸ்தி, என் கெமிஸ்ட்ரி புக் இதுவே எனக்கு ஜாஸ்தின்னு ஒரு புலம்பலிஸ்டாக எப்போ பார் புலம்பிட்டே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா, you will never have the width of knowledge, you will never have the depth of knowledge, right? ஆழம் பார்க்கணும், அகலம் பார்க்கணும், அதற்கப்புறம் தானே உயரம். சரி, என் சிலபஸே எனக்கு தடுமாறுது, பெற்றோருக்கும் சேர்த்து சொல்றேன், பாடம் படி பாடம் படி பாடம் படின்னு உட்காந்து சொல்றதை தாண்டி குழந்தை ஸ்டேட் போர்டில் இருந்தாலோ, சிபிஎஸ்சியில் இருந்தாலோ, மெட்ரிகுலேஷனில் இருந்தாலோ, இல்லை இன்டர்நேஷனல் சிலபஸ்க்குள்ளே போனாலோ, உங்கள் குழந்தை எந்த சிலபஸ் படிக்கலையோ அதே வயசுல இன்னொரு குழந்தை இன்னொன்று படிச்சுட்டு இருக்கு அப்படின்னா எது என்னால் கொடுக்க முடியல? பணம் காரணமாக இருக்கலாம், பொருளாதாரம் கண்டிப்பா காரணமாக இருக்கலாம். பட் கையில தான் ஒரு உள்ளங்கையில ஒரு மொபைல் வச்சிருக்கீங்களே, இதை தட்டின அடுத்த நிமிஷம் உலகத்துல எந்த பகுதியில யாரு என்ன பாடம் இந்த வயசுல படிச்சுட்டு இருக்காங்கன்னு எவ்ரி திங் is here. சும்மா கிடைக்கிறதெல்லாம் ஃபார்வர்டு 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 அப்படின்னு வர மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருந்தா you will never move forward, no your country will move forward. நாடும் நீயும் ஃபார்வர்ட் நகரணும் அப்படின்னா இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்றதை முதல்ல நிறுத்தணும். அந்த வேலையை நிறுத்திட்டு உண்மையா களமிறங்கினாங்க. கையில இருக்கக்கூடியது ஒரு பெரிய பிரம்மாஸ்திரம், most wonderful tool you have got. கையில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு ஃபோன் குழந்தைங்க கையில் கொடுத்தும் ஆச்சு. இப்போ குழந்தைங்க கையில் இருந்தது எப்படிடா எடுக்கிறது அப்படின்னு ட்ரை பண்ணால் அது கையோட ஒட்டிடுச்சு, இப்போ தோலோட ஒட்டிடுச்சு, எடுத்தா கை வந்தாலும் வரும், ஃபோன் வராது போல இருக்கு. இப்போ என்ன பண்ணணும், நாம எப்படி இதை பயன்படுத்தணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பாரு உனக்கு இந்த சிலபஸ் கொடுத்துருக்கு, இதை விட்டு பெட்டர் சிலபஸோ இல்லை இதை விட different, I will never say better, கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிற ஒரு சிலபஸ் இருக்கு, அதுல என்ன வந்திருக்குன்னு பாரு. இப்படி கொடுத்தீங்கன்னா parents and teachers and children will bring down the whole world to your palm. உலகமே உள்ளங்கைக்குள்ள வந்து உட்காரும். அப்புறம் எந்த கோட்டை தாண்டலாம்னு நம்ம முடிவு பண்ண முடியும். ஆனா எனக்கு கொடுத்தது எனக்கு படிக்க முடியல அப்படின்னா 24 மணி நேரம் தான் மதர் தெரசாவுக்கும் இருந்தது, மகாத்மா காந்தி அவர்களுக்கும் இருந்தது, ஐன்ஸ்டீனுக்கும் அதுதான் இருந்தது, நியூட்டனுக்கும் அதுதான் இருந்தது, உங்களுக்கும் அதுதான் இருக்கு, எனக்கும் அதுதான் இருக்கு.
அதனால யாராவது டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நான் சிரிப்பேன். என்ன காரணம்? What you have produced, what you have not produced cannot be managed. உன்னால் உருவாக்கப்படாத எதையும் உன்னால் கட்டுப்படுத்த முடியாது. You have not produced time, so you cannot manage it. All you can do is utilize it. பயன்படுத்த முடியும். இந்த நேரத்துக்கு இதை பண்ணுவேன், இந்த நேரத்துக்கு இதை பண்ணுவேன். அப்போ depth and width of knowledge வேணும் அப்படின்னா எங்கேயாவது அட்டாளியில் தூக்கி போட்ட புஸ்தகமாக இருக்கலாம், இல்லை ஏதோ பேப்பர்காரனுக்கு போட்ட புஸ்தகமாக இருக்கலாம், இல்லை நம்பூர் குழந்தைங்களுக்கு தான் ஒன்று இருக்கே படித்து கிழிப்பது அப்படின்னு சொல்லி உடனடியாக படித்து கிழித்து கூட இருக்கலாம். தேடி போய் பாரு. 9th ஸ்டாண்டர்டில் உட்கார எனக்கு தகுதி இருக்கா? 10th உட்கார எனக்கு தகுதி? It's not. எது மாதிரி வா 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 உன்னால பறக்க முடியும் பறக்க முடியும் அப்படின்னு யார் கூப்பிட்டாலும் முடியுமான்னு பார்த்த பறவை மாதிரி 7th என்னை உட்காத்தி வச்சாலும், 8th உட்காத்தி வச்சாலும், 9த்தோ 10த்தோ 11த்தோ 12த்தோ எனக்கு இவ்வளோக்கு இவ்வளோ மார்க் இவங்க கொடுத்து ஒரு கல்லூரியில் உட்காந்தாலும், do I am I it's not, I'm not talking about entitlement, I am talking about eligibility. உட்கார எனக்கு உரிமை இருக்கு, சம்பளம் கட்டியாச்சுன்னா கல்லூரியில போய் உட்காருவேன் நான். தகுதின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது அப்பா அம்மா கொடுக்குற கேபிட்டேஷன் ஃபீலையோ சம்பளத்துலையோ எதுலையும் வராது. அவனா வளர்த்துக்கிட்டாதான் உண்டு. அப்போ டெப்த் விட்டு பார்த்துட்டியா, டொமைன் நாலேஜோடைய பேஸ். அடுத்தது what is the contemporary relevance? நான் படிக்கிறத வச்சு சமுதாயத்துக்கு ஏதாவது லாபம் இருக்கா? ஏன்னா கொரோனா தான் சொல்லிச்சு, 2019 வரைக்கும் நீ படிச்சதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது நட அப்படின்னுச்சு. ஃபைன். அப்போ புதுசாக பார்த்தாகணும்ல. நான் 2022ல இந்த கிளாஸை விட்டு தாண்டி வரேன். 32ல நான் போகும்போது இந்த லைன் என்னை விட நகர்ந்து போயிருக்கும். இப்போ நான் கிராஸ் பண்ணி ஏ அப்படின்னு சொன்ன லைன் என்னுடைய அடுத்த ஜென்ரேஷன் 6th 6ஆம் கிளாஸ் படிக்கும் போதே தாண்டி போயிடும். நாங்கள் பெரிய விஷயமா எம்எஸ்சி படிக்கும்போது படித்த மேக்ஸ் அப்படிங்கிறது இப்போ 8th standard சிலபஸ்க்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் எந்த லைனை கிராஸ் பண்ணோம்னு எங்களுக்கு இப்போ தெரியாது. நாங்கள் எதையோ சாதிச்சிட்டோம்னு நினைக்கக்கூடியதை குழந்தைங்க தாண்டி தாண்டி ஏறி வந்து நிற்குது. ஒரு கம்ப்யூட்டர் கையில் வச்சுக்கிட்டு அல்லது ஒரு மொபைலை கையில் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மேலும் கீழும் தட்டும்போது என்னுடைய குட்டி பையன் பேரன் அவன் ஒரு 7 வயசு இருக்கக்கூடிய அவன் பக்கத்தில் வந்து நின்று கொடுங்க நான் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பண்ணிட்டு இதுதானே தேடிட்டு இருக்கீங்க. Where have I gone? Line எங்கே போட்டிருக்கேன் நான்? எந்தெந்த வரி கோடுகளை நான் தாண்டினேன்னு நினைச்சேனோ அந்த கோடுகள் தான் அடுத்த தலைமுறைக்கு அஸ்திவாரமாகவே இருக்கு. முதல்ல காலை வைக்கிறதே நான் தாண்டின படியில தான் என் குழந்தை காலை வச்சே மேலே ஏறுது அப்படின்னா மறுபடியும் is it ரெலவெண்ட்னு பார்க்கணும். What I study, is it relevant? அப்பா அம்மாட்ட போய் கேட்டுப்பாரு. வீட்டு அடுக்களை பக்கம் போயிருந்தீங்கன்னா போய் பாருங்க, அம்மா வாங்கியிருக்கக்கூடிய மந்த்லி ப்ரொவிஷன்ல ரவை வாங்கியிருப்பாங்க. மறுக்காம அதை வறுத்து வைக்கணும். வறுத்து வச்சது ரவை தான் அந்த பேக்கெட்ல போட்டிருப்பான். ஆனாலும் மறக்காம வறுக்கணும். இல்லைன்னா ஷெல்ஃப்ல தூக்கி வச்சீங்கன்னா 10வது நாள் அதுல வண்டு பூச்சி எல்லாம் வந்துடும். அப்போ ஷெல்ஃப் லைஃப்னு ஒன்று இருக்கு. வாங்கி வச்ச ரவைக்கே ஷெல்ஃப் லைஃப் 10 நாள் தானா, வாங்கி வச்ச பட்டங்களுக்கு எங்க ஷெல்ஃப் லைஃப்? அந்த காலத்து பிஏ, அது அந்த காலமாச்சே.
அந்த காலத்து பிஎஸ்சினா அந்த காலம் ஆச்சே. அப்போ உங்க முன்னால வரணும்னாலும் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். என்னைக்கோ வாங்கினதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு உங்க முன்னால கதை சொல்ல முடியாது. Because you are going to make use of my last step as your first step. நான் கடைசியா தொட்டது அப்படின்னு நான் சொல்லக்கூடியதுல தான் நீங்க முதல்ல கால் எடுத்து வைப்பீங்க. பல நேரங்கள்ல இந்த வாமன அவதாரம் அப்படின்னு நான் நினைக்கக்கூடியது கூட அதுதான். மிக உயரமான நபர் அப்படின்னு நினைச்சு நான் நிற்கும் போது நில்லு, முதல்ல உன் தலையில காலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்ப அடுத்த தலைமுறை எங்களை தாண்டி போகணும்னா ரெலவென்ஸ் பார்க்கணும். டொமைன் நாலேஜ் அடுத்த பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த கோட்டை தாண்டணும்னா ஹியூஜ் திங், ஃபியூச்சரிஸ்டிக். ஃபியூச்சரிஸ்டிக். ஏன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவ்வளோ பெரிய நபர் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம்? இது வரைக்கும் சயின்டிஸ்ட் உலகம் பார்த்தது இல்லையா? இந்தியா பார்த்தது கிடையாதா? இல்லை இஸ்ரோ இதுக்கு முன்னால இருந்தது கிடையாதா? அதற்கு முன்னால ராக்கெட் லான்ச் பண்ணோம்னு நம்ம நினைச்சது கிடையாதா? சேட்டலைட்ஸ் எல்லாமே அவர் வந்ததுக்கு அப்புறம் இல்லை. இதெல்லாம் தாண்டி he did something. He gave a definite date. பெரிய விஷயம் அதுதான். இந்த நேரத்துல, இந்த காலத்துல, இந்த வருஷத்துல இங்க தாண்டி நாங்க போயிருப்போம் அப்படின்னு ஒருத்தருக்கு சொல்லணும்னா that warrants lots of mental strength. Time பவுண்டுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த நேரத்துல 2020 இந்தியா இந்த இடத்தை தாண்டி போயிருக்கும், வல்லரசாக போய் நின்று இருக்கும். அவர் அதை பார்க்கறதுக்கு இல்லை, ஆனா அவர் அதை பார்த்தார். நீங்களும் நானும் பார்க்கறது வேற, அவர் பார்க்கறது வேற. You see, he envisions. அவரை பொறுத்த வரைக்கும் it's a vision. For you it is just a sight. கண்ணால நீங்க பாக்குறீங்க, இந்த செவரை பாக்குறீங்க. எல்லையை கடந்து போகணும் அப்படின்னா இந்த செவுத்தை தாண்டி, அங்க இருக்கிற செவுத்தையும் தாண்டி, அதையும் தாண்டி, அதையும் தாண்டி, எல்லைகளுக்கும் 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 அப்பால இன்னும் 10 வருடம் கழித்து, இன்னும் 100 வருடம் கழித்து என் நாடு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய நபரை தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவோம், அ விஷனரி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப படிக்கும்போதே உனக்கு என்ன வேணும்? ஃபியூச்சரிஸ்டிக். ஃபியூச்சரிஸ்டிக். என்ன பண்ணலாம்? என் கையில் இது கொடுத்துருக்கு. 12th ஸ்டாண்டர்ட்ல நான் இவ்வளோ படிக்க போறேன், 100க்கு இல்லை என்னுடைய மார்க்கு, கம்ப்ளீட் சிலபஸும் என் மார்க்கு. கேட்டது அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு 100க்கு 100 அவ்வளோதான் மேக்சிமம் மார்க். 100க்கு 100 வாங்கிட்டேன். ஆனால் எனக்கு எவ்வளோ தெரியும் அப்படின்னா அந்த கம்ப்ளீட் புக்கும் அக்கு வேற ஆணி வேற தெரியும். அது போக இந்த புக்கை முன்னால பார்த்தா ரெஃபரன்ஸ்னு ஒன்று போட்டிருக்கோம். எங்கிருந்தெல்லாம் எடுத்து இந்த புக்கை நாங்கள் தயார் பண்ணோம் அப்படின்னு அந்த போர்டு எழுதியிருக்கோம். எங்கிருந்து எடுத்தாங்களோ அந்த புக்கெல்லாம் என் லைப்ரரியில தேடுவேன், இல்லைன்னா நெட்ல தேடுவேன். Where did they get the source of this knowledge என்னன்னு பார்த்துருவேன். அப்போ என்ன ஆகும்? எல்லாரும் ஓடின தூரம் வேற, you would have gone beyond the line. எல்லாரும் இவ்வளோ படிச்சா போதும்னு கோடு போட்டிருப்போம், மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்போம், ரிவிஷன் கொடுத்துருப்போம். ஆனா நீ என்ன பண்ற அப்படின்னா, சரி these are all milestones. பெரிய டிராவல் போறோம்னு வைங்களேன், அங்க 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 என்ன வச்சிருப்போம்? மைல் ஸ்டோன் வச்சிருப்போம். இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இவ்வளோ தூரம் வந்துட்டேன். யாராவது மைல் ஸ்டோன் கிட்ட வந்து அப்பாடா முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை. எவ்வளோ தூரம் போனோம்னு தெரியறதுக்கு என்ன வேணும்? மைல் ஸ்டோன் வேணும். அப்போ உங்க சிலபஸ் வெறும் மைல் ஸ்டோன், வைக்கிற டெஸ்ட் வெறும் மைல் ஸ்டோன், எக்ஸாமினேஷன் வெறும் milestone. And if you are going to stop growing with the milestone, you have stopped beyond before crossing the line.
அந்த லைனை தாண்டி போறது எப்படி அப்படின்னா, எனக்கு அப்படியெல்லாம் குழந்தைங்க இருந்தாங்க, ரொம்ப தங்கமான குழந்தைங்க. தங்கமான குழந்தைங்கன்னு ஒரு ஆசிரியரே கொண்டாடணும்னா அவங்க எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன். எங்களுடைய கல்லூரிகள்ல ஆட்டானமஸ், இனி ஸ்கூலுக்கு அது எப்பாவது வரும்னு நினைக்கிறேன், காலேஜஸ்ல ஆட்டானமி அப்படின்னு ஒன்று கொடுப்போம், சுய ஆட்சி. என்ன, எங்க சிலபஸ் நாங்கள் போட்டுக்கிறோம், எங்க எக்ஸாமினேஷன் நாங்கள் நடத்துகிறோம், எங்களுக்கான தகுதிகளை நாங்களே வளர்த்துக்கிறோம், இது நாங்களே பண்றோம், but will be affiliated to university அப்படின்னு. இந்த ஆட்டானமினாலே என்ன பொருள் தெரியுமா? சுதந்திரம்னு பொருள் இல்லை, அக்கௌண்டபிலிட்டின்னு அர்த்தம். நீங்கள்லாம் செட் பண்ற கொஸ்டின் பேப்பருக்கும் நீங்கள்லாம் கொடுக்குற சிலபஸுக்கும் நான் கொடுக்குற சிலபஸும் நான் செட் பண்ற கொஸ்டின் பேப்பரும் உங்க குழந்தைங்க இங்கே நிற்கும்னா எங்க குழந்தைங்க இங்கே நிற்கும் அப்படின்னு நிரூபிக்கணும். அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம் தெரியுமா? பிஏ லிட்ரேச்சர் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா ஊர்லேயும் லிட்ரேச்சர் மேஜர் இருக்கு, எல்லா காலேஜஸ்லையும் இருக்கு, எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கு. ஆனா பிஏ லிட்ரேச்சர் படிக்கிற குழந்தைக்கு திடீர்னு தோணுது, சைக்காலஜி ஒரு பேப்பர் படிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது, படி, நான் வேண்டான்னு சொல்லவே இல்லையே. அப்போ என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ராவா போய் சைக்காலஜியில் ஒரு பேப்பர் பண்ணுவாங்க. சோஷியாலஜி படித்தா நல்லா இருக்கு, நான் எப்படியுமே I would like to become ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆகணும், சிவில் சர்வீஸ்க்கு வரணும்னு நினைக்கிறேன். அப்போ சைக்காலஜி கொஞ்சம் தெரியணும், சோஷியாலஜி கொஞ்சம் தெரியணும், அக்கௌண்டன்சி எனக்கு கொஞ்சம் தெரியணும், பேசிக் அரித்மெட்டிக் கொஞ்சம் தெரியணும். இது அத்தனையும் பண்ணும்போது நான் என்ன டிகிரி தான் பண்ணிட்டு இருக்கேன்? லிட்ரேச்சர் தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஒரு பேப்பர், இந்த ஒரு பேப்பர், இதில் ஒரு பேப்பர், அதில் ஒரு பேப்பர், நிறைய they can take. யாரும் நிறுத்த போறதில்ல. பணத்தை கட்டு, அவ்வளவேதான். இண்டிபெண்டாக நீயே அந்த எக்ஸாம் எழுது, உனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சொல்லிக் கொடுத்த பாடத்துல கூட 35 வாங்க அவ்வளவு முட்டி மோதுற குழந்தைங்க சுயமா படின்னு விட்டு அடுத்த நிமிஷம் பார்த்தா சுலபமா டிஸ்டிங்ஷன். இதான் கோயிங் பியாண்ட் the line. அதுல I had a student from Bhutan, visually challenged. எல்லாம் இருந்து ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நமக்கல்ல பிரச்சனை. விஷுவலி சேலஞ்ச், கண் பார்வையோடு பிறந்த குழந்தை. திடீர்னு அங்கே வந்து ஒரு எபிடமிக்னால he lost his parents and he lost his eyesight. இதற்கப்புறம் இந்தியாவுக்கு பூட்டான் கவர்மெண்ட் அனுப்ப அங்கிருந்து வந்து கோயம்புத்தூர்ல வந்து சென்றார். அப்போ லாங்குவேஜ் அவருக்கு தெரியாது, சாப்பாடு கண்டிப்பா வேற, பூட்டான்ல என்ன சாப்பிடுவாங்களோ தெரியாது, கண்டிப்பா பொங்கல், தோசை, இட்லி, அவருடைய கண்டு மெனு கார்டில் இல்லாதது அதெல்லாம். அதாச்சு, ஃப்ரெண்ட்ஸும் யாரும் கிடையாது, கண்ணும் தெரியாது. அப்போ அந்த குழந்தை அமிர்த் பஹாதூர் சுபா அவர் பேர். And he was the top scorer in the class. General ப்ரொஃபிஷியன்சினா அவர் தான். நான் எத்தனையோ இடங்களை சொல்லியிருக்கேன். கிளாஸ்க்குள்ள வரும்பொழுது மார்னிங் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட நான் வந்தேன் அப்படின்னா கூட வந்துட்டீங்களா சே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அவங்க உங்களுக்கு என்ன கவலையோ தெரியாது. அதோட ஒரு அடுத்த கவலையா நானும் உள்ள போவேனா, அப்ப இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இந்த குழந்தை மட்டும் ஏன்னா நான் குட் மார்னிங்னு சொல்லி நான் நடக்க ஆரம்பிச்சிருப்பேன்.
ரைட்? அவருடைய ஃபேஸ் இப்படியே வரும். குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொல்லுவார். He can't see me, but when my voice travels, he will also travel along with the voice. நான் எங்கே வந்து நிற்பேனோ அங்கே முகம் அவ்வளோ பளிச்சுன்னு ஒரு சிரிப்பாக இருக்கும். இந்த சிரிப்பை யார் வாங்க போறாங்கன்னு கூட தெரியாது அவருக்கு. யாரை நோக்கி இந்த சிரிப்புன்னு கூட தெரியாது. யாரையாவது பார்த்து சிரிச்சாதான் சிரிக்கிறதா? என்கிட்ட சிரிப்பு இருக்கு, நான் கொடுக்குறேன், வேணா திருப்பி கொடு, இல்லைன்னா போ. எவ்வளோ நோபலா இருக்கும் தெரியுமா அந்த முகம். பளீர்னு ஒரு சிரிப்போட குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொல்லுவார். எந்த எக்ஸாம் அவர் எழுதினாலும் அவரால் எழுத முடியாது இல்லையா? அவருக்கு ஒரு ஸ்கிரைப் வேணும். You know who is a scribe? Somebody who writes examination for you. ஆனால் ரூல்ஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு? ரூல்ஸ் படி அந்த உங்களுக்காக தேர்வு எழுதக்கூடிய நபர்கள் உங்க சொந்தக்காரங்களா இருக்கக்கூடாது, உறவாக இருக்கக்கூடாது, நண்பனாக இருக்கக்கூடாது, நீங்க படிச்ச சப்ஜெக்டையும் படிச்சிருக்க கூடாது. ரொம்ப நல்லது இல்லையா? அப்போ சம்படி டோட்டலி அன்ரிலேட்டட். அப்போ நான் மறுபடியும் லிட்ரேச்சரே சொல்றேனே, லிட்ரேச்சர்ல ரினைசான்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. ரினைசான்ஸ் நான் சொல்லிடுவேன் கண்ணை மூடிட்டு. ஆனா எழுதுறவருக்கு அது என்னன்னே தெரியாதுன்னா அவர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணாலும் நமக்கு தெரியாது. எழுதும்போது நான் வேகமா சொல்லி ஒரு பேனாவை கையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படி கையை மடிச்சுட்டு உட்காந்துருந்தாலும் தெரியாது. நான் சொல்றேன் இதெல்லாம் ஹைலைட் பண்ணுங்க, அண்டர்லைன் பண்ணுங்க, அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணுவோம் தானே இது முக்கியம்னு. அதை அவர் பண்ணாட்டாலும் தெரியாது, பண்ணினாலும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஸ்டூடெண்ட் உட்காந்து எழுதக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், 3 மணி நேரம் இல்லைங்க 4 மணி நேரம் அப்படின்னு சொல்லுவோம். 4 மணி நேரம் ஸ்பெல்லிங் சொல்லி சொல்லி அந்த பேப்பர்ல மேலே எழுதியிருப்போம், ரிட்டன் பை எ ஸ்கிரைப் அப்படின்னு எழுதினா திருத்துறவங்க என்ன பண்ணக்கூடாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸை கணக்கில் எடுக்கக்கூடாது. Because the scribe is totally unrelated to the subject of the candidate. அப்படியும் அதையும் தாண்டி அசைன்மெண்ட்ஸ் யார்ட்டையாவது போய் தானே கேட்கணும், கிளாஸ்மேட் கிட்ட எனக்கு எழுதி கொடு நான் சொல்றேன் அப்படின்னு. என்கிட்ட வந்து அவர் என்ன கேட்பார் தெரியுமா, மேம் நான் ரெக்கார்ட் பண்ணி தரேன், நீங்க அதை அசைன்மெண்ட்டாக எடுத்துக்க முடியுமா? நீ பாரு இந்த கிராசிங் the line எவ்வளோ முக்கியமான விஷயம் பாரு. வந்து மேம் எனக்கு யாருமே எழுத மாட்டாங்க மேம், யாரும் எழுதலைன்னா எப்படி மேம் நான் பண்றது, நீங்க வேற அசைன்மெண்ட் கொடுத்துறீங்க மேம். இது புலம்புற வேலை, இது புகார் சொல்ற வேலை, இது அல்ல. ஆமா இதுதான் வாழ்க்கை, ஆமா இதுதான் என் பிரச்சனை, ஆமா இப்படிதான் இருக்கும் நிலைமை, what next? இதுவும் மறுபடியும் உங்களுக்கு இந்த கொரோனா தான் சொல்லி கொடுத்தது. கிராசிங் the line அப்படிதான் சொல்லி கொடுத்தது. முதல்ல கொரோனா வந்தோடனே வராது, எங்களுக்கு வரவே வராதுப்பா, எங்க ஊர்ல ஒரே சூடு, எங்க ஊருக்கெல்லாம் கொரோனாவே வராதுன்னு சொல்லி நடந்தவங்கள நாமளும் இருந்தோம் இல்லையா? நம்ம ஊருக்கெல்லாம் கம்மோ, நம்ம ஊருக்கெல்லாம் வருமா என்ன அப்படின்னு. அதுக்கு அடுத்தது வந்துருச்சு. ஏ அது டெல்லியிலலாம் வரும்பா, அது ஃப்ளைட்ல வருது, அதே இது நம்ம ஊருக்கு எங்க வரப்போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு டெஸ்பரேஷன் வரும். முதல்ல டினையல் மோட், அப்புறம் டெஸ்பரேஷன் மோட், அதுக்கப்புறம் இல்லைங்க பக்கத்து வீடு வரைக்கும் வந்தாச்சுங்க, போட்டாங்க, கம்பியை போட்டு நிறுத்திட்டாங்க, யாரும் வெளியில போகக்கூடாது, லாக்டவுன் அப்படின்ன உடனே டிப்ரெஷன் மோட், என்னப்பா அது வந்துருச்சு அப்படின்னு. அதற்கப்புறம் இது அத்தனை மோட்லயும் நின்னு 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 உட்காந்தே இருந்தோமே தவிர வாட் நெக்ஸ்ட்ங்கிற மோடுக்கு போகவே இல்லை. எல்லாரும் இதுக்குள்ள போவாங்க, எல்லாரும் டினையல்குள்ள போவாங்க, டெஸ்பரேஷனுக்குள்ள போவாங்க, டிப்ரெஷனுக்குள்ள போவாங்க, வாட் நெக்ஸ்ட்குள்ள போவாங்க. ஆனா எவன் சீக்கிரமா இதுக்குள்ள இருந்து வேகமா ஓடி இந்த வாட் நெக்ஸ்ட்டுக்கு வரானோ அவன் தாண்டி ஓடிடுவான். அவன் தான் இந்த லைனை தாண்டுற ஆளு.
மற்றவங்கெல்லாம் அங்கங்கேயே அங்கங்கேயே உட்காந்து யாராவது வந்து தூக்கி விட மாட்டாங்களா, யாராவது வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நாம யாருக்கும் பண்ணலை அது வேற. அப்புறம் யாராவது ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா புலம்பி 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 நல்லா இருக்கீங்களான்னு அந்த பக்கம் கேட்டவர் அழுது ஒழுகி அப்படியே உட்கார்ற வரைக்கும் புலம்பி அதை வச்சு அதுக்கப்புறம் ஒரு 4 நாளைக்கு படிக்க விட்டு எழுந்திருக்காத அளவுக்கு நம்ம புலம்பி தீத்துருவோம். ஆனால் என்னுடைய ஸ்டூடெண்ட் அஹமத் பஹாதூர் சுர்பா அப்படி அல்ல, இதுக்கெல்லாம் முன்னாலேயே சொல்ல பளீர்னு ஒரு சிரிப்பு வந்தோன்னு sir, ma'am you know I am visually challenge. Yes, என்ன வேணும்டா? Ma'am, I can't make anybody write the assignment for me. May I tape my voice? Will you listen to me and give the score? Clean. What next? ஆமா, இது என் பிரச்சனை, இது என் பலவீனம்னு சொன்னா தானே 10 பேர்ட்ட பிச்சை எடுக்கணும். இது என்னுடைய பலம் மேம், வாய்ஸ்ல நான் எழுதி கொடுத்துறேன். If you have any doubts you most welcome. அந்த குட்டி அசைன்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்து நான் ப்ளே பண்ணதுக்கப்புறம் அவர் தான் எழுதினாரா, அவர் தான் சொன்னாரா, இல்லை யாராவது படிக்க சொல்லி இவர் எதுவும் கிடையாது. He you can go for a viva.
புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம்.
கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம்.
கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. புத்தேழுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற முயூவ விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவர்கள் உலகத்திலும் இப்பூ உலகிலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களைப் பெறுவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விடச் சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது.